Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Mukthi Neri யூடியூப் சேனல் வாயிலாக திருவாசகத்தில் காணப்படும் துணை கதைகள் என்ற தலைப்பில் புராண கதைகளை பகர்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். அத்தி என்பது வெள்ளையானையாகும், இந்திரனுடைய ஐராவதம்.
அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அத்திக்கு அருளியது. துருவாச முனிவர் சிவபெருமானை முறைப்படி வழிபாடு செய்யும் பொழுது பெருமான் திருமுடியிலிருந்து நறுமணம் மிக்க பொன்னிறத் தாமரை மலர் ஒன்று முனிவர் கையகத்து விழுந்தது. அதைப் பன்முறையும் வணங்கிக் கையில் ஏந்திக் கொண்டு பொன்னுலகுக்குச் சென்றார். அங்கு இந்திரன் பேரார்வத்துடன் தேவர்களும் முனிவர்களும் பல்லாண்டு இசைக்கவும், அரமகளிர் ஆடிப்பாடி சூழ்ந்து வரவும், இன்னியம் பல ஒலிக்கவும், சாமரைகள் இரட்டவும், வெண்கொற்றக்குடை நிழற்றவும், ஐராவதத்தின் மேல் அமர்ந்து உலா வருவதைக் கண்ணுற்றார். உலாப்போந்த வாசவனை வணங்கி வானவர்கள் பல கையுறை வழங்கினர். முனிவரும் தன் கையகத்திருந்த பொன்மலரைக் கையுறையாகக் கொடுத்தார். அத்தெய்வமலரின் மாட்சியறிய மாட்டாத புரந்தரன் அதைப் பொருட்படுத்தாமல் ஒரு கையால் வாங்கித்தான் ஊர்ந்து வந்த ஐராவதத்தின் முடியில் வைத்தான். அந்த வெள்ளையானை களிப்பு மிகுதியால் அம்மலரைக் கீழே தள்ளிக் காலால் தேய்த்து விட்டது. தான் கையுறையாகக் கொடுத்த சிவபெருமான் திருமுடிமேல் சாத்தப்பெற்ற பொற்றாமரைக்கு நேர்ந்த இழிவையும் இந்திரன் ஆணவத்தையும் நான்கு கொம்பு யானையின் செருக்கையும் கண்டு மனங்கொதிப்பேறிய முனிவர் இந்திரனை நோக்கி, ஆயிரங்கண்ணோய் வண்டுளருந் தண்டுளாய் மாயோன் இருமாப்பும் புண்டரிகப் போதுரையும் புத்தேள் இருமாப்பும் அண்டர் தொழவாழ் உன் இருமாப்பும் ஆலாலம் உண்டவனைப் பூசித்த பேரின்றனந்தலையால் உன் முடி மண்ணுலக மன்னன் பாண்டியன் ஒருவனால் சிதறக்கடவது, இந்த வெள்ளையானையும் மண்ணுலகத்தில் காட்டானையாகப் பிறந்து அலைந்து உழலக்கடவது எனச் சாபமிட்டார். இரிரு மறுப்பின் சீரிய யானையும் கரியாக மண்ணுலகிற் பிறந்து யானைக் கூட்டங்களுடன் காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து கொண்டிருக்கலாயிற்று. இவ்வாறு திரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருநாள் கடம்பவனத்துள் நுழைந்து அங்கிருந்த தாமரைக் குளத்தில் நீராடியது. முனிவர் சுடுசொல் விடுதலையாகும் காலம் வந்துற்றபடியால் காட்டானை உருவம் நீங்கி பண்டைய வடிவம் அறிவும் பெற்றது. அங்கு சொக்கலிங்க மூர்த்தியாகக் காட்சியளித்த சிவபெருமானை வணங்கி தாமரைப் பொய்கையிலிருந்து தன் துதிக்கையால் நன்னீர் கொண்டு வந்து இறைவன் திருமேனிக்குத் திருமஞ்சனம் செய்து தாமரை மலர்களைச் சாத்தி வழிபட்டது. வெள்ளை யானையின் பூசைக்குத் திருவுளம் மலர்ந்த சிவபெருமான் வேண்டிய வரங்களைத் தந்து வானவர் உலகில் முன்பு போலச் சீரும் சிறப்பும் பெற்று வானவர் தலைவர் ஊர்தியாகத் திகழும் வண்ணம் திருவருள் செய்தார்.